தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்த விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி அரசியலுக்குள் நுழைந்தார். ஒரு வருடமாகியும் மக்களிடத்தில் பெரியதாக தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை என்ற பேச்சு விஜய் மீது இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இன்னும் 2 மாதத்தில் கட்சியை பலப்படுத்த போகிறோம் என விசிக முன்னாள் நிர்வாகியும் வாய்ஸ் ஆஃப் காமர்ஸ் நிறுவன தலைவருமான AdhavArjuna பேசியது விஜயின் தொண்டர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்தாலும் விஜய்க்கு இதன் மூலம் பெரும் சிக்கலை கொடுத்திருக்கிறதா? விஜய் ஆதவ் ஒரே மேடையில் கலந்து கொண்டு பேசியது மாசாக இருந்தாலும் விசிக தலைவர் Thirumavalavan AdhavArjuna மீது அதிருப்தியில் இருந்ததால் இடைக்காலமாக நீக்கி உத்தரவிட்டார். AdhavArjuna உடனடியாக தான் கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்து விஜயின் தவெகவில் இணைந்து கொண்டார். அவருக்கு தேர்தல் பிரச்சார மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் பதவியும் வழங்கப்பட்டது. அதற்கு அடுத்ததாக நடைபெற்ற அனைத்து விழாவிலும் தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஓரம் கட்டப்பட்டு தன்னுடைய முகத்தை வெளிப்படுத்துவதாக AdhavArjuna மீது ஆரம்பத்தில் இருந்தே ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வந்தது. கடந்த வாரம் நடைபெற்ற தவெக முதல் பொதுக்குழு கூட்டத்தில் AdhavArjuna மூச்சு முட்ட பாஜக தலைவர் குறித்தும் மன்னராட்சி செய்யும் திமுக குறித்தும் நேரடியாக விமர்சனத்தை வைத்து பேசி வந்தார். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் பேசிய ஆதவ் அர்ஜுனாவுக்கு கைத்தட்டல் விசில் சத்தம் போட்டனர். ஆனால் பிறகு பேசிய புஸ்ஸி ஆனந்த் மற்றும் விஜயின் தாக்கம் பெரிதாக எடுபடவில்லை. AdhavArjuna பேசியதே பெரியதாக நிர்வாகிகள் கொண்டாடத் தொடங்கினர். பொதுக்குழு கூட்டத்தின் தாக்கம் எப்படி உள்ளது என்பதை பொதுமக்களிடம் கேட்க விஜய் ரகசிய சர்வே ஒன்றை எடுத்ததாகவும் அதில் AdhavArjuna விஜயை முன்னிலைப்படுத்துவதற்கு பதில் அவரையே முன்னிறுத்துகிறார். இதனால் தவெக கட்சி தலைவர் விஜயா அல்லது ஆதவா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. சினிமாவில் நீங்கள் ஹீரோவாக இருக்கலாம், ஆனால் அரசியலில் AdhavArjuna தான் ஹீரோ என சர்வே முடிவில் தெரிய வந்திருக்கிறதா? மேலும் ஆதவ் விஜயின் பக்கம் சென்ற முதல் நாளிலிருந்தே ஆதவ் மீது ஒரு விமர்சனம் இருப்பது மாமனாரின் லாட்டரி பணத்தை செலவு செய்யவே விஜய் அவரை கையில் வைத்திருக்கிறார், முக்கிய பொறுப்பும் வழங்கியிருக்கிறார் என்று முன்வைக்கப்பட்டது. ஆதவ் என்னதான் எதிர்க்கட்சிகளை தாக்கி பேசி வந்தாலும் மார்டின் மகன் சாமுவேல் என் அப்பாவின் பணத்தை தவறான வழிகளுக்கு பயன்படுத்திக் கொண்டே எங்கள் குடும்பத்துக்கும் அவர் அவப்பெயரை உருவாக்கி வருகிறார். அவரின் முட்டாள்தனமான கருத்துக்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை தெளிவுபடுத்திக் கொள்கிறேன் என குறிப்பிட்டு முடிவே கட்டிவிட்டார். தவெகவில் AdhavArjuna வருவதற்கு முன்னர் ஜான் ஆரோக்கியசாமி வியூகம் வகுப்பாளராக சிறப்பாக செயல்பட்டார். ஆனால் கட்சியில் அவர் முகத்தை எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலும் காட்டியது கிடையாது. ஆனால் AdhavArjuna வியூகம் வகுப்பாளராக தன்னை பேசிக்கொண்டு அவரை மட்டுமே முன்னிலைப்படுத்துகிறார். சமீபத்தில் கூட அவரது பேச்சு வெளிப்படையாக திமுக பாஜக எதிர்ப்பு என்பதையும் காங்கிரஸ் அதிமுக ஆதரவு என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. பலரும் தமிழகத்திற்கு பல துரோகம் செய்த காங்கிரஸ் கட்சியை விஜய் விமர்சனம் செய்வது இல்லை என்ற கேள்வியை முன்வைத்து வருகின்றனர். இதனால் அதிருப்தியடைந்த விஜய் இப்போது கட்சியை தொடங்கி பெரும் தவறு செய்து விட்டோமோ என பெரும் குழப்பத்தில் இருக்கிறாராம். புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி இடையே நடைபெற்ற பனிப்போரை முடிவுக்கு கொண்டுவர நினைத்து ஆதவ் அர்ஜுனாவிடம் சிக்கி மாட்டிக்கொண்டதாகவும், வரும் நாட்களில் ரசிகர்கள் களத்திற்கு செல்லும் போது ஆதவின் பின்னால் சென்றால் என்ன செய்வது என யோசிக்க தொடங்கி இருக்கிறாராம் விஜய். இந்த சர்வே புஸ்ஸி ஆனந்த் காதுக்கு சென்றதால் அவரும் அதிர்ச்சியடைந்திருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.